மரியாவின் தூய பெயரின் திருநாள். இனிய உன் நாமம் ஓதிடல் தினமும் அனைவரும் மகிழ்வோமே. மரியின் மாண்பு என்ற மரியாளை பற்றி அறிய நூலில் புனித அல்போன்ஸ் லிகோரியார் மரியின் நாமத்தினால் நடந்தேறிய அடியிற் கண்ட அருஞ்செயலை விவரிக்கின்றார். துறவி ஒருவர் தனது இல்லத்தில் கூண்டுக்குள் அடைத்து அருமை பெருமையாக கிளி ஒன்று வளர்த்து வந்தார். வந்தவர்களை வரவேற்பதற்கு இந்த கிளி மரியே வாழ்க என்று கூறுவதற்கும் பழக்கி வைத்திருந்தார். இவ்வாறு வாழ்த்துவதை கேட்டவர்கள் யாவரும் பரவசம் அடைந்தனர். ஒரு நாள் சற்றே வெளியில் திரியட்டும் என்று சொல்லி கூண்டிற்குள்ளிருந்து திறந்து விட்டார். அவர் அருகில் வெளியே திரிந்த அந்த கிளியை ஒரு பருந்து அடித்து கொண்டு போக வட்டமிட்டு திடீரென கீழே பறந்து வந்து கிளியை அடிக்க நெருங்கியது. ஆபத்தை உணர்ந்த கிளி மரியே வாழ்க என்று சப்தமிட்டது. என்னே ஆச்சரியம், என்னே புதுமை! பருந்து அந்த இடத்திலேயே விழுந்து செத்ததாம். இது உண்மை, கட்டுக்கதையல்ல என்பதையும் புனித அல்போன்ஸ் லிகோரியாரே குறிப்பிட்டதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். மதுரை தெற்கு வாசல் சாலையில் இரண்டு ஊசி கோபுரங்களுடன் தூங்கா நகரத்தை அணி செய்யும் எழில்மிகு புனித மரிய அன்னை பேராலயத்தை பல முறை பார்த்திருப்பீர்கள். தினமும் லட்சக்கணக்கானவர்கள் கடந்து செல்கின்றனர். கண்களை உயர்த்தி பார்த்து கண்ணுக்கினிய விருந்தினை பெற்று செல்லாதவர் யாவர்? எவரும் மறந்துவிட முடியாத முறையில் மரியே வாழ்க என்ற எழுத்துக்கள் நடு கோபுரத்தில் பொறிக்கப்பட்டிருப்பதை வாசிக்காமல் போக இயலாது. அப்படி வாசிப்பவர்களின் மனதில் அச்சாணி போல் பதிந்து விடக்கூடியது மரியே வாழ்க என்பது. ஆம், முக்கியமாக ஆபத்து நேரத்தில் மரியே வாழ்க என்று கூப்பிடுவோம், பலனடைவோம். மரியன்னையின் மைந்தர் புனித ஜெர்மானூஸ் எழுப்பிய மன்றாட்டு. எனது வாழ்வின் இறுதி வார்த்தைகளாக மரியின் பெயரை உச்சரிக்கும் வரம் வேண்டும். புனித பிரிஜித் அம்மாளுக்கு மரியன்னை கொடுத்த காட்சியில் அலகையின் கூட்டம் மரியின் பெயரை யாராகிலும் உச்சரிக்க கேட்டவுடன் மிரண்டு ஓடுகின்றன என்றும் வான தூதர்கள் விரைந்து ஓடி வந்து உதவுகின்றனர் என்றும் கூறியுள்ளது நமக்கு ஆறுதல் அளித்திட வேண்டும். புனித அம்ப்ரோஸ் ஒருபடி மேலே சென்று மரியின் இனிய நாமம் எனது உள்ளத்தின் ஆழத்தில் மீட்பின் தைலமாக இறங்குவதாக என்று மன்றாடுகிறார். எந்த திருநாள் திருப்பலிக்குரிய சபை மன்றாட்டு. பேரன்பு மிக்க தந்தையே, தூய கன்னி மரியாளை தம் அன்னையாக தேர்ந்து கொண்ட உம் திருமகன் சிலுவை பீடத்தில் உயிர்விடும் பொழுது தம் தாய் எங்களுக்கும் அன்னையாகிட திருவுளமானார். மரியாளின் ஆதரவை நாடும் நாங்கள் அந்த அன்னையின் பெயரை கூவி அழைப்பதால் தவறாது ஆறுதல் பெற செய்தருளும். மரியே வாழ்க.